ஹாய், இன்றைக்கி ஃபைவ் மினிட்ஸ் vlogல தேர்ஸ்டேயோட மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே எழில் வந்துட்டு நைட்டு வாங்கி கொடுத்தா அந்த டாக்டர் செட் எடுத்து வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி வந்து தைப்பூசம். எங்கள் வீட்லேயும் சரி எங்கள் அம்மா வீட்லேயும் சரி தைப்பூசத்தப்போ வந்து படையல் போட்டு கும்பிட்ற வழக்கம் கிடையாது. எப்பவும் போல தான் பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி விளக்கேற்றி கும்பிட்றது மட்டும்தான். ஸோ நானும் இன்றைக்கி அதை தான் பண்ண போகிறேன். ஸோ காலையில் எழுந்து எழிலுக்கு பால் காய்ச்சியாச்சு, எங்களுக்கும் டீ போட்டுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காயெல்லாம் வந்து பொங்கல் அப்போ வாங்கினது தான், அதுக்கப்புறமா வாங்கலை. ஸோ இன்றைக்கி இந்த த்ரீ டேஸ்க்கு தேவையான காய் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்திருந்தார். நேற்றுக்கும் தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தார், இன்றைக்கும் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அது வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட போகிறேன். இன்றைக்கி வந்து சமையல் ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. சாம்பார், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு கேப்சிகம் பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டீ குடிக்கும் போதே பருப்பு ரெடி பண்ணி சாதமும் வச்சுட்டு போயிட்டேன். ஸோ நான் டீ குடிச்சிட்டு எழிலெல்லாம் வந்து ப்ரஷ் பண்ணி அவனை பால் குடிக்க வச்சுட்டு வரதுக்குள்ளே பருப்பு வந்து ரெடியாகி இருந்தது. அதுக்கப்புறம் பருப்பை வந்து தாளித்து விட்டுட்டு சாதமும் வடிச்சிட்டு பொரியலும் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அது ரெண்டுமே வந்து ரெடியாகி முடிகிற நேரத்தில் அவருக்கும் வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணிட்டேன். Because அவர் கிளம்புனோடனே தான் எனக்கு வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு அவருக்கும் வந்துட்டு கையோட லஞ்ச் வந்து கட்டிட்டேன். லஞ்ச் கட்டி முடித்த உடனே அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி மேகி தான் வேணும்னு சொல்லியிருந்தார். எல்லா டைமும் வந்து மேகி வந்துட்டு வாங்கி சாப்பிட மாட்டோம், எப்போயாவது ஆசையாக இருக்கும்போது மட்டும்தான். ஸோ அதனால் இன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவரும் மேகி தான் சாப்பிட்டாரு, நானும் மேகி தான் சாப்பிட்டேன். எழிலுக்கும் வந்து கொஞ்சமாக கொடுத்துருந்தோம். ஸோ அவனுக்கு தேவையான தோசையும் அப்போயே ஊற்றி கொடுத்தாச்சு. நம்மளோட சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் கிளம்புன பிறகு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு துணியெல்லாம் போட வேண்டியிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு துவைக்க போட்டுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். Because குளிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா வீடு துடைக்கிறது, அப்புறம் பூஜை பாத்திரம் தேய்க்கிறது, இது எல்லாமே கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எப்பயும் போல் பூஜை பாத்திரம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு லெமன் சால்ட் வாட்டரில் வந்துட்டு ஊற வச்சிட போகிறேன். Because எனக்கு அதுதான் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து எழில தூங்க வைக்கணும். நேற்றே வந்து எழில் தூங்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஆஃப்டர்நூன் மேலே தூங்குனதுனால எழுந்துக்க ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நைட்டு வந்துட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் தூங்கினான். ஸோ அதனால் அவனை வந்து அந்த பழக்கப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து அவனை தூங்க வைக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாமிக்கிட்ட இருக்கிற அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு சாமி மேடையெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா சாமி ஃபோட்டோ எல்லாமே வந்து தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். கையோடு வந்துட்டு லெமன் சால்ட் வாட்டரில் பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் போட்டு அப்படியே வந்துட்டு டிப் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் சாப்பிட போயிருந்தேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து காலியாகி இருந்தது தவளையில். ஸோ அதையும் வந்து நான் பிடிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு எழில வந்து தூங்க வைக்க போனேன். பட் அவன் வந்து தூங்குறதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பான். இன்றைக்கும் அதே போல் தான். அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு அவன் தூங்குற கேப்பில் வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடு துடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயுமே வந்து கிச்சனில் இருந்து அந்த எல்லா திங்ஸும் வந்துட்டு நகர்த்தி வச்சுட்டு அப்புறம் தான் துடைப்பேன். Because என்னோடது வந்து ஓப்பன் கிச்சனுங்கிறதுனால எல்லாமே வந்து கீழே அப்படி தான் வச்சுருப்போம்.
ஸோ அதனால் வந்து அதுக்கு பின்னாடிலாம் டஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் எப்போவுமே வந்துட்டு அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் துடைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ஃபுல்லாக தொடச்சி வீடு பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் வந்து நீட்டாக இருக்குது. எல்லா ரூமும் தொடச்சி முடிச்சாச்சு. கரெக்டாக நான் தொடச்சி முடிக்கவும் எழில் வந்து எழுந்துட்டான். ஒன் ஹவர் தான். அவன் பக்கத்துலேயே இருந்தேன் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட தூங்குவான். நான் வெளியே வந்துட்டதுனால அவனும் எழுந்துட்டான். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து தேய்க்க ஆரம்பித்து தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். பூஜை பாத்திரம் எல்லாம் முடிச்சுட்டு என்னோடய கொலுசும் வந்துட்டு நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு கையோடு தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சிருந்தேன். பெரிய கொலுசு வந்துட்டு போடாமலே இருக்கிறதுனால என்னவோ தெரியல, பிளாக்காக இருந்தது. சின்னது வந்துட்டு எப்போவுமே அப்படியே தான் இருக்கும், ஒயிட்டாக தான். ஸோ அதையும் வந்துட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு எழில வந்துட்டு குளிக்க வச்சுட்டேன். குளிக்க வச்சு அவனையும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அவனோட விளையாடுற அந்த டைம் வந்துட்டு ரொம்பவே வந்து ஹாப்பியாக போகும். நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம், நம்மளுக்கு இருக்கிற பெயின் எல்லாமே வந்துட்டு ரிலாக்ஸ்ட் ஆகிடும். ஸோ அவனையும் ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பூஜை பாத்திரத்துக்கெலாம் குங்கும மஞ்சள் வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு வாசலில் கோலம்லாம் போட்டு உருளியில் பூவெல்லாம் போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு
விளக்குக்கு திரியெல்லாம் போட்டு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன். திரி போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு
கொஞ்சமாக கேசரி தான் பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து ஈவினிங் டீயும் வந்துட்டு போட்டாச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக டைம் வந்து ஆறு மணி ஆகும்போது வாசல்லேருந்து விளக்கேற்றிட்டு நடு வீடு கொண்டு போயிட்டு நடு வீட்டுக்கும் வந்துட்டு விளக்கேற்றியாச்சு. இது கூடவே சேர்த்து பஞ்சகாவிய விளக்கும் இன்றைக்கி நான் ஏற்றிருந்தேன். ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி லாஸ்ட் ஃப்ரைடே ஒன்று ஏற்றிருந்தேன். அண்ட் வந்துட்டு இன்றைக்கி ஒன்று ஏற்றிருந்தேன்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் வந்து ரொம்பவே பாசிட்டிவ் வைபோடு நம்மளுக்கு வந்துட்டு எண்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.